வணக்கம் என் இனிய உறவுகளே. நான் doctor R R doctor Rukmani Ramachandran, ஓய்வு பெற்ற அரசு கல்லூரி தமிழ் பேராசிரியை.
இந்த காணொலியில் நம்ம நீதி இலக்கியங்கள் குறித்த வினா விடை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மனிதர்களின் எண்ணங்களே அவர்களது வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. எண்ணங்களே விதைகள், செயல்களே மலர்கள், இன்பங்களும் துன்பங்களும் கனிகள். எண்ணங்களே சொற்களாகவும் செயல்களாகவும் பழக்கமாகவும் மாறுகின்றன. பழக்கமே ஒரு மனிதனின் ஒழுக்கமாக மாறுகிறது.
இந்த காணொலியின் இறுதியிலே இணையவழி வகுப்புகளுக்கான அறிவிப்பும் இடம்பெற்றுள்ளது. இப்போது நீதி இலக்கியங்கள் குறித்து நம்ம பார்க்கலாம். சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய நூல்களுக்கு பெயர் பதினெண் கீழ்கணக்கு. கீழ்கணக்கு மேல்கணக்கு என்பதில் கணக்கு என்பதன் பொருள் நூல் என்பதாகும். நீதி நூல்களின் யாப்பு வடிவம் வெண்பா. களப்பிரர் காலத்தை இருண்ட காலம் என்றும் அழைப்பார்கள். களப்பிரரின் மொழி என்று கூறப்படுவது பாலி. சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய காப்பியங்கள் என்றால் அது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். கீழ்கணக்கு நூல்களில் போர் பற்றியது களத்து என்று முடிவது எந்த நூல் என்றால் அது களவழி நாற்பது. பழமொழியை பதிப்பித்தவர் திருமணம் செல்வகேசவராய முதலியார். இரட்டை அறநூல்கள் என்று அழைக்கப்படுவன எண்ணிலை கைநிலை. இனியவை நாற்பது, இன்னா நாற்பது. கபிலர் எழுதிய நூல் இன்னா நாற்பது. ஏலம், லவங்கப்பட்டை, நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய ஆறு மருந்து பொருட்களின் தன்மை போல் எழுந்த நூல் ஏலாதி. நாலடி இரண்டடி கற்றவனிடத்து வாயடி கையடி அடிக்காதே என்ற பழமொழி சுட்டுகின்ற நூல்கள் நாலடியார், திருக்குறள். மணக்கோலத்தே தலைவன் கூறும் உறுதிமொழிகளை தலைவி எழுதி பெறும் பண்டைய வழக்கத்தை கூறுவது ஐந்திணை எழுபது. திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். வள்ளுவர் பயன்படுத்துகின்ற தொல்காப்பிய தொடர் மறைமொழி, மறைமொழி மாந்தர் பெருமை அப்படின்னு சொல்லுவார். இதே மறைமொழியை தொல்காப்பியரும் குறிப்பிட்டிருப்பார். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, நெருஞ்சி ஆகிய மருந்து பொருட்களின் அடிப்படையில் நீதியை கூறுகின்ற நூல் எது? சிறுபஞ்சமூலம். திருக்குறள் பருவத்தில் பெற்ற பிள்ளை என்று தியாகராச செட்டியார் பாராட்டுகின்ற நூல் எது? நீதிநெறி விளக்கம். சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற தொடர் இடம்பெற்ற நூல் நல்வழி. இதனை பாடியவர் ஔவையார். வேதநாயகம் பிள்ளை எழுதிய நீதி நூல் பெண்மதி மாலை. நிர்குண யோகி இயற்றியது விவேக சிந்தாமணி. சோழனுக்கும் சேரனுக்கும் இடையே நிகழ்ந்த போரின் விளைவாக எழுந்த நூல் களவழி நாற்பது. கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று பாராட்டியவர் இடைக்காடர். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளை பாராட்டியவர் ஔவையார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று கூறுகின்ற நூல் வெற்றிவேற்கை. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல என்ற அடிகள் இடம்பெறுகின்ற நூல் நாலடியார். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் மூதுரை. சிறுபஞ்ச மூலம் என்பதில் மூலம் என்பது எதனை குறிக்கும்? வேரினை குறிக்கும். சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்ச என்பது ஐந்து என்ற எண்ணை குறிக்கும். இந்திய சிந்தனை வளர்ச்சி என்ற தம்முடைய நூலிலே திருக்குறளின் பெருமையினை பேசியவர் ஆல்பிரட் ஸ்விட்சர். ஆல்பிரட் ஸ்விட்சர் என்பவர் ஜெர்மன் தத்துவ ஞானி. எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை என்று திருக்குறளை சிறப்பித்தவர் மதுரை தமிழ்நாகனார். இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் என்ற அடி இடம்பெறும் நூல் நல்வழி. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறுகின்ற நூல் கொன்றைவேந்தன். தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதினை முதன் முதலில் பெற்றவர் குன்றக்குடி அடிகளார். எப்போதுமே முதன் முதலில் பதிப்பித்தவர், முதலில் இந்த விருது வாங்கியவர், முதல் முதலில் யாருக்கு அந்த விருதானது கொடுக்கப்பட்டது என்பது போன்ற வினாக்கள் வந்து கேட்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. தொல் உலகில் நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. இந்த அடியானது இடம்பெற்றிருக்கின்ற நூல் மூதுரை. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ என்று கூறுவது நல்வழி. கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் உள்ளரி தாரம் பிறக்கும் என்று கூறுவது நான்மணிக்கடிகை. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழிவோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் இடம்பெற்றிருக்கும் நூல் மூதுரை. யானை போர் பற்றி குறிப்பிடுகின்ற பதினெண் கீழ்கணக்கு நூல் களவழி நாற்பது. ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்றவர் ஔவையார் நல்வழி நூலிலே. கற்பனப்படுவது சொல் திறம்பாமை என்றவர் ஔவையார் கொன்றைவேந்தன் என்ற நூலிலே இந்த அடிகளானது இடம்பெற்றிருக்கிறது.
சங்ககாலத்திலே முல்லை சான்ற கற்பு என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. முல்லை நிலம் என்பது இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அங்கே போருக்காக செல்கின்றவன், அவளை விட்டு பிரிந்து செல்கின்றவன், பொருளுக்காகவோ போருக்காகவோ செல்கின்றவன் அவளை விட்டு பிரியும் போது நான் இந்த காலத்திலே கார்காலத்திலே வந்துவிடுவேன் என்று சொல்லு சொல்லி செல்வான். அந்த சொன்ன காலத்திலே அவன் திரும்பி விடுவான். இதுதான் இருவருக்குமான ஒப்பந்தம். அவனும் சொன்ன சொல் தவறக்கூடாது, அதேபோல் தலைவியும் நாற்றி இருப்பேன் என்ற சொன்ன சொல்லை தவறக்கூடாது. இதுதான் இருவருக்கும் இடையே உள்ள ஒப்பந்தம். இதுதான் கற்பு என்று சொல்லப்பட்டது. அதனால்தான் ஔவையாரும் கற்பனப்படுவது சொல் திறம்பாமை என்றார். ஆனால் இன்றோ அது உடல் சார்ந்து அழைக்கப்படுகிறது. அந்த சொல்லானது பயன்படுத்தப்படுகிறது. திருக்குறளின் விளக்கம் என்று கூறுகின்ற பதினெண் கீழ்கணக்கு நூல் நாலடியார். சோழ மன்னனான கோச்செங்கணானுக்கும் சேரமான் கணைக்கால் இரும்பொறைக்கும் இடையே கழுமலத்தில் நடைபெற்ற போரின் பின்னணியில் எழுதப்பட்ட நூல்தான் களவழி நாற்பது. கழுமல போரில் சேரன் சிறைபிடிக்கப்பட்ட போது அவனை விடுவிக்கும் பொருட்டு பாடப்பட்டதே இந்த களவழி நாற்பது நூல். முதுமொழி காஞ்சி அறிவுரை கோவை என்றும் வழங்கப்படுகிறது.
வணக்கம். மொழி வரலாறு குறித்த இணையவழி வகுப்புகள் தொடங்கவிருக்கின்றன. U P S C மற்றும் U G C NET Tamil, P G T R B Tamil இவர்களுக்கான மொழி வரலாறு பாடத்திட்டம்தான் முதலாவதாக தொடங்கவிருக்கிறது. ஜூலை மாதம் முதல் இந்த ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கவிருக்கின்றன. மொழி வரலாறு குறித்து இருபது வகுப்புகள் நடைபெற இருக்கின்றன. இவை தவிர ஐந்து வகுப்புகள் தேர்வுக்கான வகுப்புகள், நான்கு தேர்வுகள் அந்தந்த வாரத்தில் நடத்தப்பட்ட பகுதிகளுக்கான தேர்வுகளும், இறுதியில் ஒரு தேர்வு அனைத்து பாடத்திட்டத்தையும் ஒருங்கிணைத்ததாகவும் நடத்தப்படும். முன்பதிவு செய்தவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவர். காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இந்த வகுப்புகள் நடத்தப்படும். நடத்தப்பட்ட பாடங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும் கீழ்கண்ட இணைப்பிலே நீங்கள் உங்கள் பெயர், கல்வித்தகுதி, ஊர் போன்ற விவரங்களை பதிவு செய்யுங்கள். பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே இணைப்பில் மற்ற விவரங்கள் கூறப்படும். உள்ளியது எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ளப்பெறின் என்றார் வள்ளுவர். ஏதோ வேடிக்கைக்காக அவர் சொல்லவில்லை. அது வாழ்வியல் நெறி, உண்மையான நெறி. நான் படித்து விட்டேன்,
வேலை கிடைத்துவிடும் என்று நினைப்பது ஐம்பது சதவீதம்தான் வெற்றியை தேடித்தரும். மீதி ஐம்பது சதவீதம் நம்மளுடைய எண்ணத்தின் வலிமையை பொறுத்துத்தான் நடக்கும். இந்த எண்ணத்தின் வலிமையை மேம்படுத்துகின்ற வகையிலே என்னுடைய இணைப்பிலே வருபவர்களுக்கு மட்டும் முழுமையான வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கான சிந்தனைகளும் பகிரப்படும். இந்த பயிற்சிகள் உங்கள் முயற்சிகளுக்கு துணை நின்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாகவும் அமையும். உங்களை மேம்படுத்திக் கொள்வதற்கான சிறந்த வாய்ப்பும் கூட.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்கம்மா. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்க.
உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். நன்றி.